அந்த கோயிலில் சிறப்புரிமையாக இருக்கிறவங்களுக்கு அந்த கோயிலோட தல வரலாறுலேயே முக்கியத்துவம் கொடுத்து எழுதுவாங்க.
ம்.
இப்போ பேரூர் நாட்டில் எடுத்துட்டிங்கன்னா பத்து நாள் பண்டிகை தேவேந்திர மக்களுக்கு மட்டும்தான். பொன்னேர் பூட்டுதல், இந்திரவிழா பண்ணுறோம் நாங்கள்.
ம். ஆமா.
பொன்னேர் பூட்டுதல் அந்த அந்த பத்து நாள் பண்டிகை கடவுள் எல்லா கடவுளர்களும் தேவேந்திர குல வேளாளர்களாக உழவு தொழில் செய்தார்கள் என்பது இங்கு தல வரலாறு.
ம். ம்.
பட்டீஸ்வர பெருமல்லர், பட்டீஸ்வர பெருமல்லத்தி, தேவேந்திரன், இந்திராணி, லட்சுமி, சரஸ்வதி, முருகன், விநாயகன் இருக்கிற அத்தனை கடவுளும் தேவேந்திர குல வேளாளர்களாக இங்கு உழவு தொழில் செய்தார்கள் அப்படிங்கிறது.
ம். ம்.
இது வந்து ஆன்மீகத்தை விட அரசியல்வாதியை பெருசாக பார்க்கறது.
உங்களோட
நம்ம வீட்டில் ஒரு திருமண விழான்னா அரசியல்வாதி கொண்டு வந்து தாலி எடுத்து கொடுத்து கட்ட வைக்கிறது, அரசியல்வாதிக்கு பெரிய பேனர் வைக்கிறது, அரசியல்வாதி ஆணவ நிகராக பார்க்கறது, இது சாத்தான் வழிபாடு.
ம். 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 ம்.
ஏன்னா அவர்கள் ஒழுக்கமானவர்கள் என்பதற்கான ஆதாரங்கள் இல்லை.
ம்.
இப்படி இவங்க வந்து தன்னுடைய வாழ்வியலிருந்து விலகி செல்கிற பொழுது இவங்க மரபுரிமைக்கு பங்கம் விளைவிக்கப்படுகிறது. இப்போ கோயிலுக்குள்ள வர்றதில்லை.
ம்.
அப்போ அரசியல்வாதி என்ன சொல்கிறான்? அரசியல்வாதி வந்து நீங்கள் கடவுள் இல்லைம்பா, கடவுளை பரப்புகிறன் முட்டாளும்பா, காட்டு மிராண்டிம்பா, அதை சொல்லி இவன் இவனுடைய மரபுரிமை முறை எங்கே இருக்குது?
ம்.
கோயிலுக்குள்ள இருக்கு.
ம்.
இப்போ யாரு தொட்டாலும் தேரோடாது, நம்ம ஐயரு தொட்டாலும் தேரோடாது, தேருக்கு வந்தவன் தேவேந்திரம் அல்ல தேரு உடந்தொட்டா தேரோடும்.
ம். Moovendar Media நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்மளோட மூவேந்தர் மீடியாவில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவரோட இயக்கங்களோட தலைவர் வந்து நேர்காணல் நடத்திருக்கோம். அது போகிறதுக்கு கல்வி இது சம்மந்தமான விஷயங்கள் வந்து விழிப்புணர்வு வந்து ஏற்படுத்தியிருக்கோம். அதே மாதிரி ஆன்மீகத்தில் தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் வந்து எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்ற பற்றி நம்ம வந்து இது வரைக்கும் நம்மளோட சேனல் வந்து போட்டிருக்கோம். இப்போ தமிழர்களும் தேவேந்திர குல வேளாளர் சமூகமும் எப்படி ஆன்மீகத்தை வந்து கடைபிடிக்கணும் அப்படின்ற பற்றி தான் தேவேந்திர மடாலயம் ராஜ தேவேந்திர சுவாமி அவர்களை வந்து நம்ம நேர்காணல் எடுத்திருக்கோம். சுவாமிஜி வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
இப்போ தமிழர்கள் வந்து ஆன்மீகத்தை எந்த அளவுக்கு கடைபிடிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
திருச்சிற்றம்பலம்.
ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய காலங்களில் வந்து ஆன்மீகத்தை விட இன்றைக்கி ஒவ்வொரு தீய பழக்கங்கள் வந்து அதிகமாயிருச்சு. ஆன்மீகத்தை க கடைபிடிக்காதனால தீய பழக்கங்களுக்கு வந்து இளைஞர்கள் வந்து அடிக்ட் ஆகிட்டு இருக்காங்க. ஆன்மீகத்தை இந்த தமிழர்களும் இந்த தேவேந்திர குல வேளாளர்களும் கடைபிடிச்சா எந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம சாதிக்கலாம்?
திருச்சிற்றம்பலம். இந்திரேஸ்வராய நமக. அதாவது தமிழர் வாழ்வியலில் ஆன்மீக கட்டமைப்புன்னு ஒன்று இருக்குது.
ம்.
வாழ்வியல் வேறு ஆன்மீகம் வேறுன்னு எதையும் பிரித்து பார்க்க முடியாது.
ம்.
தமிழர்களோட வாழ்வியல ஆன்மீகத்தால் கட்டமைக்கப்பட்ட ஒரு வாழ்வியல் கோட்பாடு தான் இது.
ம்.
எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீகம் என்ற அடிப்படையில் பார்த்தோம்னா நிறைய பொருள்படும், ஆன்மீகத்துக்கு நிறைய பொருள்படும்.
ம்.
இப்போ வாழ்வியலோட ஒரு கணவன் மனைவி சேர்ந்து வாழ்கிற வாழ்வியலோடு நீங்கள் பார்த்தோம்னா, தன் முதல்ல குடும்ப கோவில்னு சொல்லி ஒரு மையப்படுத்தி கோயிலை உருவாக்குவாங்க.
ம்.
அங்காளி பங்காளி எல்லாம் சேர்ந்து வணங்கக்கூடியது குடும்ப கோவில். அந்த குடும்ப கோவிலுக்கு அந்த கோயில் அந்த குடும்பத்துக்குள்ளேயே ஒருத்தர் பூசாரியாக இருப்பார். அந்த குடும்பத்துக்குள்ளேயே ஒருத்தர் அந்த ஒரு குடும்பத்துக்கு குறைஞ்சது திருமாங்கல்யதாருன்னு சேர்த்துவாங்க.
அண்ணன் தம்பி எல்லாம் திருமாங்கல்யதாராக மாறுவாங்க. அப்படி மாறுகிற பொழுது ஒரு கோவிலுக்கு குறைஞ்சது இரநூத்தி ஐம்பது அங்காளி பங்காளி சேர்ந்துருவாங்க. இரநூத்தி ஐம்பது, முந்நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது, ஐம்பது, இருபத்தஞ்சி இப்படி கூட இருக்கும். ஆனால் இந்த குடும்பங்கள் தங்களை ஒருங்கிணைத்து கொள்ளுகிற மையங்களாக கோவில்களை வைத்தார்கள். அதுக்கு வந்து சுடலை மாடன் வச்சுருப்பாங்க, கருப்பண்ணசாமி வச்சுருப்பாங்க. எங்கள் பேரூர் நாட்டில் எடுத்துட்டிங்கன்னு சொன்னால் கருப்பராய சுவாமி, ஆகாசராயன், காத்தவராயன், கொங்காரம்மன், அப்புறம் பொந்தாயி புடவைக்காரி, இப்படி நிறையா தெய்வங்களை வணங்குவாங்க. இவ்வாறு வணங்குகிற ஒரு க குலதெய்வ வழிபாடு இருக்கும். இதெல்லாம் நடுகல் வழிபாடுலேருந்து வர்றது. மன்னர்கள் காலத்தில் மக்களுக்காக பாடுபட்ட தன் குடும்பத்தை சார்ந்த மூத்தோருக்காக வழிபாடு செய்வது தான் குடும்ப வழிபாடு. இதுக்கு வந்து பூசாரி யாருன்னா அந்த கோயிலில் அந்த குடும்பத்தை சார்ந்தவரே கோயில் பூசாரியாக இருப்பார். அந்த கோயில் அந்த குடும்பத்தை சார்ந்தவரே அந்த கோயிலுக்கு தர்மகர்த்தாவாக இருப்பார், செயலாளராக இருப்பார், பொருளாளராக இருப்பாங்க. அந்த குடும்பத்தை சார்ந்தவங்களுக்குள்ளே எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர் இருப்பாங்க, செயற்குழு மெம்பர்லாம் சேர்ந்து அந்த குடும்பங்களை நிர்வகிப்பாங்க. இப்படி பல குடும்பங்கள் ஒன்று சேர்ந்துன்னு சொன்னால் அது ஒரு கோ ஊர் கோவிலாக மாறும். அந்த ஊர் கோவில்லையும் ஊருக்கு ஒரு பூசாரி குடும்பம் இருக்கும். அந்த பூசாரி அந்த கோயிலுக்குள்ளே வருவார். அந்த அந்த பூசாரி குடும்பத்தை தவிர வேறு யாரும் அந்த ஊர் கோயிலுக்குள்ளே பூசாரி வரமாட்டாங்க. ஆனால் எல்லா குடும்பங்கள்லையும் இருந்து தலைவரை தேர்ந்தெடுப்பாங்க. எல்லா குடும்பங்களிலிருந்து செயலாளர் வருவார். செயலாளர், தலைவர், பொருளாளர், செயற்குழு உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து அந்த ஊரை நிர்வகிப்பாங்க. இப்போ பல ஊர்கள் சேர்ந்து ஒரு நாட்டு கோவில் இருக்கும். இது உத்திரமேரூர் கல்வெட்டு முப்பத்தி ரெண்டு ஊர்கள் சேர்ந்தால் ஒரு நாடு. இப்போ நான் பேரூர் நாட்டில் அந்த மாதிரி முப்பத்தி ரெண்டு ஊர்கள் சேர்ந்த ஒரு நாடு வரும். அதை நான் அதுக்குள்ளே போகல. இப்போ பேரூர் கோயில் எங்களுக்கு நாட்டு கோவில். இந்த பேரூர் கோயில் நாட்டு கோயிலாக வரும்போது என்ன ஆகுன்னா தேவேந்திர மக்கள் மட்டும் அதில் இருக்க மாட்டாங்க. அதில் இன்னும் பல ஜாதிகள் உள்ளே வந்துடுவாங்க, தமிழர்கள் எல்லாம் உள்ளே வருவாங்க. இந்த நாட்டு கோவில்களில் வந்து எப்பவுமே சிறப்புரிமை அந்த மண்ணுக்கு மூத்தவங்களுக்கு இருக்கும். அந்த மண்ணில் ஃபஸ்ட்டு செட்டில் ஆனவங்களுக்கு பல ப மரபுரிமைகள் இருக்கும். அந்த மரபுரிமைகளை அப்புறம் சொல்கிறேன். இப்போ நாட்டு கோவில் பார்த்துட்டோமா, அதுக்கப்புறம் பேரரசு கோவில் இருக்கும். பேரரசு கோயில்னா இங்கே எடுத்துட்டிங்கன்னு சொன்னால் இது சோழமண்டலம். பேரூர் நாடுங்கிறது சோழமண்டலம் தான். ஏன்னா பேரூர் கோவிலுங்கிறது கரிகால் சோழங்காலத்தில் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட கோவில். இது சோழ மண்டலத்தினுடைய மேற்கு எல்லை. இது அதாவது பட்டீஸ்வரம் மேற்கு எல்லை அவங்களது. இது எங்களுக்கு இந்த இந்த பகுதியினுடைய பேரரசு கோயில்னா தஞ்சை பெரிய கோயில். நாகப்பட்டினம் வரையிலும் பார்க்கலாம். சோழமண்டலம் முழுவதும் அது மாதிரி நாட்டு கோவில் நிறையா இருக்குது. எல்லாத்துக்கும் ஒரே ஒரு பேரரசு கோயில் தஞ்சை பெரிய கோயில். அதே மாதிரி பாண்டிய மண்டலத்துக்கு கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கும். அதில் இருக்கக்கூடிய அந்த இதே மாதிரி குடும்ப அமைப்பு, ஊர் அமைப்பு, நாட்டு அமைப்பு. பேரரசு கோயில் எடுத்தால் பாண்டிய பேரரசு கோயில் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். இப்போ இந்த கோவில் எல்லாத்துலேயுமே அந்த மண்ணுக்கு மூத்த குடிமக்களுக்கு சிறப்புரிமை உண்டு. ஏன்னா அந்த கோயில் கட்டுறதுல இருந்து அந்த கோயிலுக்கு நிலபுலங்கள் வைத்து அந்த நிலவளங்கள் வருகிற தானியங்கள் அந்த நோ- கோயிலுக்கு கொடுத்து நிவேதியம் கொடுத்து அந்த கோயிலை சிறப்புரிமையாக இருக்கிறவங்களுக்கு அந்த கோயிலோட தல வரலாறுலேயே முக்கியத்துவம் கொடுத்து எழுதுவாங்க.
ம்.
இப்போ பேரூர் நாட்டில் எடுத்துட்டிங்கன்னா பத்து நாள் பண்டிகை தேவேந்திர மக்களுக்கு மட்டும்தான். பொன்னேர் பூட்டுதல், இந்திரவிழா பண்ணுறோம் நாங்கள்.
ம். ஆமாம்.
பொன்னேர் பூட்டுதல் அந்த அந்த பத்து நாள் பண்டிகை கடவுள் எல்லா கடவுளர்களும் தேவேந்திர குல வேளாளர்களாக உழவு தொழில் செய்தார்கள் என்பது இங்கு தல வரலாறு.
ம்.
பட்டீஸ்வர பெருமல்லர், பட்டீஸ்வர பெருமல்லத்தி, ஐ, தேவேந்திரன், இந்திராணி, லட்சுமி, சரஸ்வதி, முருகன், விநாயகன் இருக்கிற அத்தனை கடவுளும் தேவேந்திர குல வேளாளர்களாக இங்கு உழவு தொழில் செய்தார்கள் அப்படிங்கிறது.
ம்.
இது வந்து மண்ணுரிமை, மண்ணுரிமை சார்ந்த மரபுரிமை. அப்படி பேர் ப- ப- எல்லாம் சோழ மண்டலம் முழுவதும் இருக்குது, பாண்டி மண்டலம் முழுவதும் இருக்கும். இப்போ நமக்கு டோட்டலாக சொன்னால் தமிழர்களுடைய வாழ்வியல் கட்டமைப்பு என்பது கோவில்களை மையமாக கொண்டது தான். இப்போ நமக்கு வந்து வாழ்வியல்னு எடுத்துட்டோம்னு சொன்னால், இப்போ நம்ம பார்த்தோம்னா வேம்புன்னு சொன்னால் மாரியம்மன் வழிபடுவோம்.
ம்.
ஒவ்வொரு மரத்தையும் புனிதமாக பார்ப்போம். இயற்கையை இயற்கையோடு இயைந்த இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை தான் நம்முடைய வாழ்க்கை. ஆகவே இயற்கையை சீண்டாமல் பார்த்துக்கிற வாழ்க்கை தான் தமிழர் வாழ்வியல். தமிழர் வாழ்வியல் மட்டும் இல்லை, இந்திய துணைக்கண்டத்தினுடைய வாழ்வியலே அப்படித்தான். சும்மா மலைகள் எல்லாம் கொண்டு போய் ஆண்டவன் வச்சான்னா மலையில வந்து புனிதமாக வணங்கணுங்கிறதுக்க மலைகளை வந்து மல்லீஸ்வராம்பாங்க, மல்லர்களின் ஈஸ்வரன். மலையில பேர் வந்து மல்லீஸ்வரிம்பாங்க.
ம்.
ம- அது பெண்பால் போட்டு அந்த ஈஸ்வரியை வணங்குறது மல்லீஸ்வர வழிபாடு. ம ம- இது கர்நாடகா வரைக்கும் இருக்குது. கர்நாடகா, ஆந்திரா, தென் தென் அஹ், இந்தியா முழுவதுமே மல்லீஸ்வர வழிபாடு உண்டு. மலைகளை தெய்வமாய் வணங்குவது, குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கிற இடமா பார்க்கறது, மலைகளை வணங்குறது. அதுக்கப்புறம் பார்த்தா பௌத்த சமண துறவிகள் வாழ்கிற இடங்கள் பூராமே மலைகளை தான் இருக்கும். என்ன காரணம்? மலைகள் என்பது வந்து வணக்கத்துக்குரிய பகுதி. மனிதனுடைய இயற்கையை வணங்க வேண்டும் மனிதன். அதே செடி கொடிகள் எல்லாமே இறைவன் பாற்பட்டது, அது நமக்கு மருத்துவம் கொடுக்கக்கூடியது, உயிர் சுழற்சிக்கு உட்பட்டது.
ம்.
மனித உயிர் சுழற்சிக்கு மட்டுமல்ல, எல்லா புழு பூச்சிகள் அத்தனையும் நல்லா இருந்தால் தான் இந்த இந்த உலகம் உயிரோடு இருக்கிறது என்பதற்கான அஹ், அடிப்படை அடிப்படை தகுதி இயற்கையை வணங்குவது.
ம்.
இது தமிழர் மரபியல் மட்டுமல்ல, இந்திய துணைக்கண்டத்தின் மரபியல்.
ம்.
இது வந்து வாழ்வியல் கட்டமைப்பாக கொண்டு போகிறாங்க.
ம்.
அதனால தான் வந்து இயற்கையை சீண்டாதேங்கிறது. இயற்கையை சீண்டுன்னு அது சீற்றும். அந்த ஒரு சீற்றத்தில் பேரழிவு. இப்போ வயநாட்டு அழிவெல்லாம் அப்படித்தான் வந்தது.
ம்.
அஹ் இஷ்டத்துக்கு லஞ்சங்களை வாங்குறது, அரசியல்வாதி லஞ்சங்களை வாங்கிட்டு ரிசார்ட் கட்டுறதுக்கு அலோவ் பண்ணுறது.
ம்.
இப்போ இடுக்கி பக்கத்தில் நம்ம முல்லை பெரியாறு டேமுக்கு பக்கத்தில் வந்து ரிசார்ட்டுக்கு கட்டுறது, அது வந்து இயற்கைக்கு மீறிய செயல்.
ம்.
இயற்கையை பாதுகாக்க முடியாமல் லஞ்ச லாவண்யங்களை அஹ், மனிதன் வந்து பேராசையினால் இயற்கையை சுரண்டுவது, இயற்கையை காயப்படுத்துவது. அப்போ இயற்கை சீற்றத்தினால் மனிதன் அழிவுக்குள்ளாகிறான்.
ம்.
அப்போது அந்த நம்ம வகுத்துக்கிட்ட வாழ்வியல் என்பது ஆன்மீக வாழ்வியல்.
ம்.
மலைகளை வணங்கு, பூமாதேவி நிலமகள், கங்காதேவி, நதியை தெய்வமாய் வணங்குவது, பூமியை தெய்வமாய் வணங்குவது.
ம்.
ஏன் இப்போ நம்ம தமிழர் முறைப்படி தைப்பொங்கல் வரும், புள்ளாரை கொண்டு போய் என்ன ஆற்றுல கரைப்பாங்க, பார்த்துருப்போமா?
ம்.
எதுக்காக கரைக்கிறாங்கன்னா அந்த நதி போகிற இடமெல்லாம் உரமாக போகணுங்கிறதுக்காக.
ம்.
அந்த நதி செல்கிற எல்லா குளம் குட்டை பூராமும் உரமாக போகும். அந்த உரங்களில் புழு பூச்சிகள் நிறைய, மீன் வளங்கள் பெருகும், நண்டு வளங்கள் பெருகும், ஆமை வளங்கள் பெருகும். உயிர் சுழற்சி அது. இது தமிழர்கள் வாழ்வியலை நெறிப்படுத்தினார்கள். ஆற்றுக்கு போவோம், பொங்கல் பண்டிகைன்னா ஆற்றுக்கு போவோம். ஆற்றுக்கு போய் அந்த பிள்ளையார் வச்சு பாட்டெல்லாம் பாடுவோம் நாங்கள். சின்ன வயசில் நானும் பாடியிருக்கேன். அந்த பாட்டெல்லாம் பாடி எங்கள் அக்கா தங்கையோடு சேர்ந்து அந்த மார்கழி மாதத்தில் வைக்கக்கூடிய பிள்ளையாரெல்லாம் ஓட்டு மேலே போட்டு வெயிலில் காய வச்சு அதை மூட்டை கட்டி கொண்டு போய் ஆற்றுல விடுவோம். எதுக்காக? ஆற்று நீரை உயிர் சுழற்சிக்கு ஏற்ற உரநீராக மாற்றுவது தமிழருடைய வாழ்வியல். இது ஆன்மீகமாக தான் சேரும். இது ஆன்மீகம். ஆன்மீகத்தில் கலந்த அறிவியல் வயப்பட்ட வாழ்வியல் நெறிப்பாடு. இது வந்து உலகத்தில் வேறு எவனுமே இல்லை. அதனால தான் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னு வள்ளலார் சொன்னார். அந்த பயிருக்கு உயிர் இருக்குது. உயிர் சுழற்சியுடைய தத்துவத்தை சொல்லி கொடுத்த புண்ணிய பூமி இந்த பாரத பூமி.
ஆன்மீக கோயில்கள் எல்லாம் தேவேந்திர குல வேளாண் சமூகத்தில் இருக்கிற மரபுரிமை வந்து ஒரு சிலர் அரசியல்வாதிகள் சூழ்ச்சினாலேயோ இல்லை காவல்துறையால் வந்து மறுக்கப்பட்டுட்டு இருக்குது. அதெல்லாம் அந்த தேவேந்திர குல வேளாண் சமூகம் எந்த மாதிரி மீட்டெடுக்கணும், நம் சமூக மக்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
இல்லை இல்லை, உண்மையே வந்து இது அவர்களெல்லாம் அவ்வாறு இடையூறு செய்வதற்கான காரணம் ஒன்று இருக்கிறது. அதுக்கு என்ன காரணம்னு சொன்னால், இவர்கள் இவர்களுடைய வாழ்வியலை விட்டு விலகி சென்று விட்டார்கள். அரசியல்வாதியை பெருசாக பார்க்கறது,
ஆன்மீகத்தை விட
ஆன்மீகத்தை விட அரசியல்வாதியை பெருசாக பார்க்கறது. நம்ம வீட்டில் ஒரு திருமண விழான்னா அரசியல்வாதியை கொண்டு வந்து தாலி எடுத்து கொடுத்து கட்ட வைக்கிறது, அரசியல்வாதிக்கு பெரிய பேனர் வைக்கிறது, அரசியல்வாதி ஆண்டவன் நிகராக பார்க்கறது, இது சாத்தான் வழிபாடு. ஏன்னா அவர்கள் ஒழுக்கமானவர்கள் என்பதற்கான ஆதாரங்கள் இல்லை. இப்படி இவங்க வந்து தன்னுடைய வாழ்வியலிருந்து விலகி செல்கிற பொழுது இவரோட மரபுரிமைக்கு பங்கம் விளைவிக்கப்படுகிறது. இப்போ கோயிலுக்குள்ள வர்றதில்லை. அப்போ அரசியல்வாதி என்ன சொல்கிறான்? அரசியல்வாதி வந்து நீங்கள் கடவுள் இல்லைம்பா, கடவுளை பரப்புகிறவன் முட்டாளும்பா, காட்டு மிராண்டிம்பா, அதை சொல்லி இவன் இவனுடைய மரபுரிமை முறை எங்கே இருக்குது? கோயிலுக்குள்ளே இருக்கும். இப்போ யாரு தொட்டாலும் தேரோடாது, நம்ம ஐயரு தொட்டாலும் தேரோடாது, தேருக்கு வந்தவன் தேவேந்திரன் அல்ல, தேரு உடம் தொட்டா தேரோடும், தேவேந்திரன் தொட்டா தேரோடும். இதுதான் வாழ்வியல் மரபுரிமை. என்ன காரணம்? ஏன் இவன் தொட்டா தேரோடுதுன்னா, இவன் உழவன். உழவர் படை தான் ஒரு நாட்டில் மிகப்பெரிய படை. ஒரு நாட்டினுடைய மிகப்பெரிய படை எதுனா உழவர் படை. அவன் தான் சத்திரிய மரபுல இருப்பான். அவனுக்கு தான் உடல்கட்டு இருக்கும். இன்னைக்கு தேரை வந்து ஜேசிபி வச்சு இழுத்துட்டு போயிடுவான், யானை வச்சு தள்ளிட்டு போயிடுவான். அன்னைக்கு அப்படி இல்லை. தேர் நிலை சேர்றதுக்கு ஒரு வருஷமாகும், ஒரு மாதமாகும், ஒரு வாரமாகும். அதை இழுக்கு இழுக்கிறதுக்கு உடல் உறுதி வேணும். அப்போ யார் இருந்தாங்க? தேவேந்திர மக்கள் தான் இருந்தாங்க. அப்புருவான பாட்டு தான் இது. இதை பார்லிமெண்ட்டில் எம்பி பாடினாங்க. இப்போது நம்முடைய பண்பாடு சொல்லி எம்பிக்கள் பார்லிமெண்ட்டில் பாடி நம்ம வரலாறை பதிவு பண்ணாங்க. இப்போ நீ எங்கே இருக்கணும்? கோயிலுக்குள்ளே இருக்கணும். உன்னுடைய மரபுரிமை, உன்னுடைய வாழ்வுரிமை, உன்னுடைய வாழ்வியல் எல்லாமே ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது. அப்போ தேவேந்திர குல வேளாளர் மக்கள் வந்து தன்னுடைய பிறப்புரிமை, கோவிலுக்குள்ள தங்களுடைய பிறப்புரிமையை நிலைநாட்டிக் கொள்வதற்கு தங்களுடைய ஆன்மீகத்தை நம்ம சடங்குகளை சரியாக செய்யணும். அதுக்கு தான் உங்களுக்கு குடும்ப கோவில், ஊர் கோவில், நாட்டு கோவில்னு உங்களை ஒருங்கிணைக்கிறது.
இப்போ ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில் நாட்டுக்கோவில்.
ம்.
இந்த நாட்டுக்கோவிலில் தேர் வந்து நம்ம திருவாரூர் தேருக்கு அடுத்த தேர் ஸ்ரீவில்லிபுத்தூர் தேர் தான்.
ம்.
இந்த தேர்ல ஏன் தேவேந்திர மக்களுக்கு பிறப்புரிமை அந்த சிறப்புரிமை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஒரு ரெண்டு மூணு கிராமங்களில் நம்ம ஆட்கள் இறந்துட்டாங்கன்னா உடனே அங்கே வந்து ஆண்டாளுடைய பட்டு பட்டு வஸ்திரம் கோடியாக போகும், ரங்கமன்னருடைய பட்டு வஸ்திரம் கோடியாக போகும். ஆண் இருந்தால், பெண் இருந்தால், ஆண் இருந்தால் பட்டு வஸ்திரம் போகும். கோயில் நட சாத்துறான். என்ன காரணம்னா அந்த கோயில் மரபுரிமை உன்னுடையது.
ம்.
அந்த கோயில் நிலப்புலங்கள் எல்லாம் இவனுடையது தானே. பாண்டிய மரபுரிமையில் வந்தவனுக்கு அந்த நிலப்புலமெல்லாம் சொந்தம். அந்த நிலப்புலத்திலிருந்து வருகிற கோவில், அந்த கோயிலுக்கு வேணுங்கிற நெல்லையெல்லாம் இவன் தானே கொடுத்தான். ஏன் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில் கல்வெட்டு தானே சொல்லுது, நெல்லையும் வாழையும் கரும்பையும் இந்திரலோகத்திலிருந்து கொண்டு வந்தவன் தேவேந்திரன். அந்த கல்வெட்டு சொல்கிற இடமா தானே. அப்போ நீ எங்கே இருக்கணும், எங்கே இருக்கணும்? அரசியல் கட்சி அரசியல் கட்சி தலைவன் வீட்டிலேயே போய் உட்காந்துக்கோ. நீ நீ இருக்க வேண்டிய இடம் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில்.
ம்.
உன் உன்னுடைய குலதெய்வ கோயில், உன்னுடைய ஊர் கோயில், உன்னுடைய நாட்டு கோவில், உன்னுடைய பேரரசு கோயில்.
ஆன்மீகத்தில்
இதில் இருக்கக்கூடிய சடங்குகளை நீ சரியாக செய்யும் பொழுது தான் நீ ஒருங்கிணைய முடியும்.
ம்.
நீ நினைக்கிறவன் முதலமைச்சராக வர முடியும், நீ நினைக்கிறவன் எம்எல்ஏவாக வர முடியும், நீ நினைக்கிறவன் எம்பியாக வர முடியும், மத்திய மந்திரி, மாநில மந்திரி, ஏன் நீயே கூட அப்போ தான் மந்திரியாக வர முடியும்.
ம்.
நீ விட்டு போட்டு எங்கிருந்தோ வந்தவன், நம்மளுடைய பண்பாடு தெரியாதவன், கலாச்சாரம் தெரியாதவன், இன்னும் அவன் பிறமொழிக்காரனா கூட இருப்பான். அவன் பின்னாடி போய் நின்று நீ கோஷம் போட்டிருந்தீன்னா உன்னுடைய வாழ்வியல் அழிக்கப்படுகிறது. அதுக்கேற்ற மாதிரி ஒரு குரூப் உள்ள இறங்குவான்.
ம்.
இவங்களுக்கு எதுக்கு இந்த சிறப்புரிமையெல்லாம், இதை அழிச்சா என்ன? ஏன்னா நீ கூட்டம் கூடுறது இல்லைல்ல, நீ ஒன்று சேர்ந்து போகிறது இல்லை, நீ ஒற்றுமையாக இருக்கிறது இல்லை.
ம்.
நீ காங்கிரஸ்காரன், கம்யூனிஸ்ட்காரன், இந்த பிஜேபிக்காரன், திமுககாரன், திகக்காரன் பிரிஞ்சு போயிட்டியல்ல.
ம்.
அப்போ அவன் என்ன பண்ணுறா, திட்டமிட்டு இந்த சமூகத்துக்கு மட்டும் இவ்வளவு உரிமைகள் இந்த கோயில் இருக்கிறது, இவங்க பெரிய கூட்டம் வர்றதில்ல, அப்படியே வந்தாலும் சட்ட ஒழுங்கு கெடுக்கலாம் பிரச்சனை பண்ணோம்னா தடுத்து நிறுத்திடலாமல்ல.
ம். ம்.
இந்த துணிச்சல் மற்றவனுக்கு வருது.
ம்.
மற்றவன்னா யாராக வேணாலும் இருக்கலாம். அவன் அவன் பிறமொழிக்காரனாக இருப்பான், பிற சமூகத்துக்காரனாக இருப்பான். அவனுக்கு அந்த பொறாமை வருதில்ல. அப்போது உன்னுடைய மரபுரிமை அழிக்கப்படுகிறது, மண்ணுரிமை அழிக்கப்படுகிறது, வரலாறு அழிக்கப்படுகிறது. உனக்கும் இந்த மண்ணுக்கும் உனக்கும் இந்த மொழிக்கும் உனக்கும் இந்த ஆன்மீகத்துக்கும் இருக்கக்கூடிய உரிமைகள் ஒழிக்கப்படுகிறது. யாருனால? அரசியல் கட்சிகள்னால்.
ம்.
அப்போ அவன் உனக்கு இருக்கக்கூடிய ஆன்மீக அரசியலை குழி தோண்டி போச்சிருவான். உன்னை ஹரிஜன்னா பார்ப்பான்.
ம்.
உனக்கு குத்த இவனால் குத்தப்பட்ட முத்திரை தான், இந்த அரசியல்வாதியினால் குத்தப்பட்ட முத்திரை தான் ஹரிஜன முத்திரையை ஒழிய வரலாறு உனக்கு பாண்டிய உறவு கொடுத்துருக்கிறது.
ம்.
வரலாற்றில் நீ பாண்டியன், வரலாற்றில் நீ சோழன், வரலாற்றில் நீ சேரன், வரலாற்றில் நீ மன்னாதி மன்னன்.
ம்.
ஆனால் இந்த இருபதாம் நூற்றாண்டு உனக்கு கொடுத்த பட்டம் என்ன?
ம்.
தலித்து. யாரு? அரசியல்வாதிக. புரிஞ்சுக்க, எவன் உன்னை தலித்தாக்குனா அவன் பின்னாடி போய் நிற்கிற, எவன் சாமின்னு சொல்கிறான் அவன் பின்னாடி போய் நிற்கிற.
ம்.
எவன் உன் குடும்பத்துக்கும் உன் சமூகத்துக்கும் உன் பிறப்புரிமைக்கு ஆகாத அவனை கொண்டு வந்து உன் வீட்டில் நடக்கிற காரியங்களுக்கு முன்னாடி உட்கார வைக்கிற. இதனோட விளைவு என்ன? இப்போ ஒன்றுமே கிடையாது. ஒன்று ஒரு விளக்கம் சொல்லவா? குருசாமி சித்தர் எவ்வளோ பெரிய அறிஞர், இந்த சமூகத்தை அடையாளப்படுத்தியவர்.
ம்.
இந்த ஹிந்துக்கள் வணங்குற கடவுளெல்லாம் மல்லர்கள் தான் அடையாளப்படுத்திய ஒரு மிகப்பெரிய மகான் குருசாமி சித்தர்.
ம்.
அவருடைய ஊர் கணபதி பாளையம். அவருடைய ஊரில் அவருடைய மாரியம்மன் கோயிலுக்கு ஒரு சர்டிஃபிகேட் நான் கொடுத்தேன்.
ம்.
ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தனுடைய விளைவு அந்த கோயில் இப்போ அவங்ககிட்ட இருக்குது.
ம்.
இல்லைன்னா அந்த கோயில் இவங்க கிட்ட இருந்து போயிருக்கும், வெளியில் போயிருக்கும்.
ம்.
இப்போ அந்த சர்டிஃபிகேட் கொடுக்குற கெப்பாசிட்டி யாருக்கு இருந்தது? தேவேந்திர மடாதிபதிக்கு இருந்தது, தேவேந்திர குருமகா சன்னிதானத்துக்கு இருந்தது.
ம்.
சுப்ரீம் கோர்ட்டு போனாலும் இனி அந்த கோயில் அவங்ககிட்ட இருந்து அசைக்க முடியாது யாரும்.
ம்.
காரணம், நீ யாரை மதிக்கணும்? தேவேந்திர குருமகா சன்னிதானத்தை மதிக்கணும். உன் ஆன்மீக தலைமையை தான் நீ மதிக்கணும். நீ எதுக்கு நீ அரசியல்வாதி பின்னாடி போன?
ம்.
அதனோட விளைவு தான் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலில் மட்டும் பிரச்சனை இல்லை. இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் எப்படி பூசாரியா நம்மால் வந்தான்? நான் ஏற்கனவே சொன்னேன்ல, குடும்ப கோயில் பூசாரி வருவான். அந்த பூசாரி குடும்பம் தான் அங்கே இருக்கிறது.
ம்.
இது மரபுரிமை.
அதான் இன்னைக்கு இந்து அறநிலைத்துறைக்கு மாறிடுச்சுல கை.
எந்த அறநிலைத்துறைச்சாலும் எந்த அறநிலைத்துறைனாலும் அந்த கோயில் வந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற கோயில் இல்லை, அறநிலைத்துறை மேற்பார்வையில் இருக்கின்ற கோயில்.
ம்.
அறநிலைத்துறை அந்த கோவில் இருக்கிற மரபுரிமைக்குள்ள தலையிடக்கூடாது.
ம்.
அவனுக்கு ரைட்ஸ் கிடையாது.
ம்.
மரபு அவன் இது என்ன வ- வழக்கு கணக்கு வழக்கு மட்டும் நீ பார்த்துக்கலாம்.
ம்.
மற்றபடி உனக்கு கோயில் ஆதிக்கம் பண்ணுறது உனக்கு எங்கேருந்து உரிமை வரும்?
ம்.
கோயில் கவர்மெண்ட் கோயில் கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய பூசாரி குடும்பனாராக இருந்தாருன்னா அவர் குடும்பனார் தான் பூசாரி. பூசாரி அது அந்த ம- மரபுரிமை அப்படியே கண்டினியூ ஆகும்.
ம்.
அதில் தலையிடுறதுக்கு கவர்மெண்ட்டுக்கு அத்தாரிட்டி கிடையாது.
ம்.
வெள்ளைக்காரங்காலத்துலேயே அது எழுதப்பட்ட சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாவது வந்து அவன் வெள்ளை வெள்ளையறிக்கை விடுறான். என்னன்னுறான்? மத சடங்குகளில் அரசாங்கம் தலையிடக்கூடாது.
ம்.
ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சிக்கு காரணம் அதுதான்.
ம்.
அதனால மத சடங்குகளில் அரசாங்கம் தலையிடாது.
ம்.
அதே தான் இன்றைக்கி வரைக்கும் கண்டினியூ பண்ணுறான். எங்களுடைய சமய சடங்குகளில் இங்கே தலையிடக்கூடாது. நான் பூசாரி, இருக்கன் கோயில் பூசாரி, இருக்கன்குடி கோயில் பூசாரி, மாரியம்மன் கோயில் பூசாரி நான் தான் நான் தான் பூசாரி.
ம்.
எனக்கு பின்னாடி என் பையன் வருவான், என் குடும்பம் வரும், என் சமூகத்தை சேர்ந்து இன்னொரு பூசாரியை தேர்ந்தெடுப்பான். இதுதான் வ- மரபுரிமை. அது எங்களுக்கு உண்டான உரிமை.
ம்.
இதை அழிக்க நீ அரசியல்வாதி பின்னாடி போனீங்கன்னா அன்றைக்கி ஒரு எச்ராஜா தான் சொன்னார். எச்ராஜா என்ன சொல்கிறாரு? ஒரு முறை ஒரு பேட்டியில் நான் பார்த்தேன், இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலில் கூட ஒரு எஸ்சி தான் பூசாரியாக இருக்கிறார். நீ என்ன மயிருக்கு நீ இந்து மதத்தை பற்றி பேசுகிற?
ம்.
ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர் தான் அங்கு பூசாரியாக இருக்கிறான்னு அவனுக்கு சொல்ல வாய் வரல. என்ன காரணம் தெரியுமா? அவன் அரசியல்வாதி.
ம்.
என்ன காரணம் தெரியுமா? அவன் வெளிநா வெளி மாநிலத்துக்காரன், வட மாநிலத்துக்காரன்.
ம்.
இங்கே வந்து ஜாதியம் பேசினா தான் தன்னை தலைவனாக வைக்க முடியும்னு திராவிடியாக்கள் என்ன நினைச்சாங்களோ அதை தான் வடநாட்டுக்காரன்னு நினைப்பான்.
ம்.
என்னதான் நம்மளுடைய வரலாறு பதிமூன்று எம்பிக்கள் மா சட்ட மா- பாராளுமன்றத்தில் பேசி சட்ட வரம்புக்குள் கொண்டு வந்து இவருடைய பெயரான பண்பாட்டு பெயர பெயராகிய தேவேந்திரகுல வேளாளர் என்று தான் அழைக்க வேண்டும் என்று சட்டம் மோடி அவர்கள் இயற்றினாலும் கூட அந்த கட்சிக்குள்ளே இருக்கிறவனே நம்மளை எஸ்சின்னு தான் பேசுவான்.
ம்.
என்ன காரணம்? நீ எதுக்கு அவனை கொண்டு வந்து முன்னாடி உட்கார வைக்கிறேங்கிற?
ம்.
நீ உன் ஊர் குடும்பம் கொண்டு வந்து உட்கார வை, உன் குடும்பம் உன்னுடைய ஊர் குடும்ப முறையை கொண்டு வந்து உட்கார வை. ஊர் குடும்பம்னு கட்சிக்குள்ளே போகக்கூடாது.
ம்.
ஊர் குடும்பம் நான் சொன்ன ஊரே ஏக்குன்னு சொல்லி போட்டு நீ போய் ஒரு கட்சிக்குள்ளே நின்றுட்டு நான் சொன்ன மக்கள் ஓட்டு போடுவாங்க, நீ கட்சிக்காரன் நானுன்னா ஊர் நாசமாக தான் போகும். அப்போ ஊர் குடும்பம் பண்பாட்டின் சின்னமாக இருக்கணும். ஊர் குடும்பம் பண்பாட்டின் சின்னம் மட்டும் இல்லை, ஆன்மீகத்தின் சின்னமாக இருக்கணும். ஊர் குடும்பம் என்பவன் தனி மனித ஒழுக்கம் பொது ஒழுக்கம் நிறைந்தவனாக இருக்க வேண்டும்.
ம்.
அவன் பண்பாட்டின் சின்னமாக இருக்கணும்.
ம்.
ஒரு குடும்பம்னா இப்படி தான். ஒரு ஒரு திரைப்படத்தில் பார்த்தேன், ஊர் குடும்பம் குருமலையோட தான் இருப்பார் அப்படின்னு ஒரு போலீஸ் அதிகாரி அடிக்க வருவான்.
ஆமாம், கர்ணன் படம்.
கர்ணன் படம் நினைக்கிறேன். அப்போ ஊர் குடும்பனுக்கு ஒரு ஒரு மரியாதை இருக்குல்ல. இன்றைக்கி ஊர் குடும்பம் அந்த மரியாதை காப்பாற்றணும்ல. நீ குடிகாரனாக இருந்தா, நீ கட்சிக்காரனாக இருந்தா, நீ காங்கிரஸ்காரனாக இருந்தா, நீ திமுக காரனா, நீ திக காரனா, நீ கம்யூனிஸ்ட்காரனா, நீ பிஜேபி காரனா இருந்தால் எந்த நாய் உன்னை மதிக்கும்?
ம். ம்.
அப்போது ஆன்மீக அடையாளம் கொண்டவனாக, பண்பாட்டின் அடையாளம் கொண்டவனாக, கலாச்சாரத்தின் அடையாளம் கொண்டவனாக ஒரு ஊர் குடும்பம் இருக்கணும்.
ம்.
அப்போ ஊர் குடும்பனை வச்சு ஊர் காரியத்தை செய். ஆன்மீகம்னா ஆன்மீகவாதிகள் இப்போ எங்களை மாதிரி குருமகா சன்னிதானங்கள், எங்களை மாதிரி மடாதிபதி இருந்தாங்கன்னா அவங்கள வச்சு செய். அதுக்குள்ளே நீ அரசியல்வாதி உள்ளே விட்டுட்டீங்கன்னா நீ நாசமாக போவ.
ம்.
இதுதான் இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் இருக்கிறது காரணம். இப்போ இதுதான் உங்களுக்கு வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில்லையும் நாற்பது நிமிஷம் ஒரு இடத்துல தேரை நிறுத்துறான்.
ம்.
நாற்பது நிமிஷம் தேரை நிறுத்தினவன் அந்த சாமிகிட்ட இருந்து ஒரு மாலையை வாங்கி கொண்டு போய் முத்துராமலிங்க ஐயா சிலைக்கு மாலை போடுறான்.
ம்.
நான் சொல்கிறது எல்லாத்துக்கும் உரிமை உண்டுப்பா.
ம்.
சாமி மாலை நீ போடு, உன்னை வேண்டான்னு சொல்ல.
ம்.
நீ முத்துராமலிங்க கொண்டையங்கோட்டை மறவர் அவர், அவருக்கு நீ ஒரு மாலை போடு, தப்பு கிடையாது.
ம். ம்.
வ உ சிக்கு ஒரு மாலை போடுறியா, தப்பு கிடையாது.
ம்.
இல்லை அழகுமுத்து கோனாருக்கு ஒரு மாலையை போடுறியா, தப்பு கிடையாது.
ம்.
இல்லை சின்ன மருது பெரிய மருதுக்கு போடுறியா, தப்பு கிடையாது. யாருக்கு வேணாலும் நீ மாலை போடு.
ம்.
ஆனால் தமிழர் மரபுரிமை என்பதை மதிக்க கற்றுக்கொள்.
ம்.
தேர் உரிமைன்னா அது தேவேந்திரன் உரிமை தான், தமிழர் மரபுரிமை தான், மதிக்க கற்றுக்கொள். நீ உனக்குள்ள அடிச்சுக்கிட்டீங்கன்னா
ம்.
உனக்குள்ள நீ வந்து இது இது அவர் அவருக்கு மாலை போடுறதன் மூலியமா மறவர்களுக்கும் தேவேந்திரர்களுக்கும் சண்டை பண்ணி விடலான்னு ஒருத்தன் நினைப்பான்.
ம்.
ஏன் அவன் அந்த நிர்வாகத்தில் இருப்பான்.
ம்.
அந்த நிர்வாகத்தில் ஒரு ஆளாக உட்காந்துக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் சண்டை பண்ணி விட்டோம்னா இந்த மரபுரிமையை அழிச்சு போடலான்னு நினைப்பான்.
ம்.
அவன் வந்து கோயிலில் ஏதாவது ஒரு பொறுப்பில் இருக்கிறவனா கூட இருப்பான். அவன் வேற ஒரு சமூகக்காரனாக இருப்பான். அவன் வந்து தூண்டி விடுவான்.
ம்.
அப்போ இதுக்கு யார் காரணம்? தமிழர் மரபுரிமை. தேவேந்திரன் என்ற தமிழ் மக்கள் தேரு குறித்தானவர்கள். தேவேந்திரன் என்ற மக்களை பற்றி கல்வெட்டு அந்த கோவிலில் இருக்கிறது. தேவேந்திர மக்கள் தான் அங்கு சுற்று வட்டாரங்களில் மிகவும் அதிகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
ஆகவே தான் அந்த கோயிலிருந்து கோடி அந்த மக்களுக்கு செல்கிறது, ஆண்டாள் கோடி செல்கிறது, ரங்கமன்னார் கோடி செல்கிறது. இந்த மரபுரிமையை மதிக்க வேண்டுமா வேண்டாமா?
மதிக்கணும்.
அப்போது தமிழர் என்ற உரிமையை மதிக்கிறதுக்குன்னு நாங்கள் மாலை யாருக்கும் போடணும்னு சொல்ல. நீ முத்துராமலிங்கத்துக்கு போடு, வ உ சிக்கு போடு, சின்ன மருது பெரிய மருதுக்கு போடு, அழகுமுத்து கோணுக்கு போடு, சுந்தரலிங்க குடும்பனாருக்கு போடு, வடிவ பெருமளத்துக்கு போடு, வெண்ணி காலாடிக்கு போடு, ராமசாமி பண்ணாடிக்கு போடு, இமானுவேல் சேரனுக்கு போடு. ஏன் நாங்கள் வேண்டாம்னா சொன்னோம்?
ம்.
எல்லாத்துக்கும் உரிமை உண்டு. ஏன்னா அது தமிழர் கோயில், தமிழர் நாடு, தமிழர் மண்ணுரிமை. இந்த இணைப்புக்குள்ளே வந்து நீ ஆன்மீகத்தை பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிற அந்த தமிழர் வாழ்வியல் கோட்பாட்டுக்குள்ளே வந்துட்டோம்னா நமக்குள்ள சங்கடம் இருக்காது. நம்ம இந்த நாட்டை ஆளலாம்.
ம்.
முதல்ல அரசியல், ஆன்மீக அரசியலை கற்றுக்கிட்டா தான் நீ நாடாளுற அரசியலுக்கு வர முடியும். ஆன்மீக அரசியல் தான் சமூக அரசியல் இருக்குது.
ம்.
சமூக அரசியலில் வெற்றி வரணும்னு சொன்னால் நீயும் தமிழன் நானும் தமிழன் ஒரு அங்கீகாரம் வேணும்.
கண்டிப்பா.
ஆன்மீக அரசியலில் வெற்றி வரணும்னு சொன்னால் நீயும் தமிழன் நானும் தமிழனும் ஒரு அங்கீகாரம் வேணும். இந்த அங்கீகாரமெல்லாம் சேர்ந்து மரபுரிமை, மண்ணுரிமை. இதை அப்போ தான் நாட்டை யார் ஆள்றதுன்னு முடிவு பண்ண முடியும்.
ம்.
இல்லைன்னா சாமி இல்லைன்னு சொல்கிறவங்க கொண்டு போய் மேலே உட்கார வச்சு போட்டு அவன் இஷ்டம் சட்டத்தை போடுவான்ல.
ஆமாம்.
இது கவர்மெண்ட் கோயில், கவர்மெண்ட் கோயில்னு எந்த நொன்னா சொன்னால் கவர்மெண்ட் கோயில்னு? எந்த கோயில் கவர்மெண்ட் கட்டுச்சு?
ம்.
இன்றைக்கி இருக்கிற ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கக்கூடிய முதலமைச்சர், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் சேர்ந்து கட்டணும் ஒரு கோயிலை காட்டு பார்க்கலாம் அந்த இந்தியாக்குள்ளே. கட்டணும் பூரா பொதுமக்கள்.
ம். இப்போ அதே போல் இப்போ கோவிலை வந்து இந்து அறநிலைத்துறை, அதாவது அரசாங்கத்தை வந்து டேக் ஓவர் பண்ணி நிறைய கோயில்களை பண்ணுறாங்க. இதே மசூதியோ இல்லை வந்து கிறிஸ்தவ கோயில்களோ வந்து அரசு வந்து டேக் ஓவர் பண்ணுறதுல என்ன காரணம்?
அரசியல் தான் காரணம்.
ம்.
அரசியல் தான் காரணம். என்ன காரணம்? உன் ஓட்டு வந்து ஒருங்கிணைக்கப்பட்ட ஓட்டு அல்ல. ஹிந்துக்களுடைய ஓட்டு ஒருங்கிணைக்கப்பட்ட ஓட்டு அல்ல. ஆனால் கிறிஸ்தவ ஓட்டு ஒருங்கிணைக்கப்பட்ட ஓட்டு, முகமது ஓட்டு ஒருங்கிணைக்கப்பட்ட ஓட்டு. ஜமாத்தில் முடிவெடுத்தானா அந்த ஓட்டு எங்கேயும் போகாது. கரெக்டாக அவன் ஃபிக்ஸ் பண்ண க கட்சிக்கு தான் போய் விழுகும்.
ம்.
கிறிஸ்தவத்தில் அவன் முடிவு பண்ணிட்டான்னா அவங்க பேர பேராலயம் முடிவு வந்துச்சுன்னா அவங்க ஃபிக்ஸ் பண்ண இடத்துல அந்த ஓட்டு விழுகும். அதனால் இந்துக்கள் ஓட்டை எவன் வேணாலும், இந்துக்கள் சொத்தை எவன் வேணாலும் கொள்ளடிக்கலாம்.
ம்.
இப்போ இந்த அறநிலைத்துறை இன்னும் எடுத்துருக்கணுமில்ல, எத்தனையோ ஊழல்கள் நடக்குது. இப்போ இப்போ பாலசமுத்திரத்தில் தொண்ணூற்றி ஆறு ஏக்கர் நிலத்தை வகுப்பு வாரியத்துக்கு சொந்தமான நிலம்னு பட்ட கவர்மெண்ட் எழுதி கொடுத்துக்கிறான்.
ம்.
யாரை கேட்டு எழுதி கொடுக்குற நீ?
ம்.
யாரை கேட்டு எழுதி கொடுக்குற? உனக்கு யார் அந்த உரிமை கொடுத்தா? பாலசமுத்திரம் பழனி பக்கத்தில் இருக்கிறது, திண்டுக்கல் மாவட்டத்தில். நான் கோயம் மாவட்டத்தில் இப்போ என் மடாலயத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறேன்.
ம்.
யோசனை பண்ணி பாருங்க.
ஆமாம்.
இது திராவிடியா கவர்மெண்ட்டு யாருடைய பூமியை யார் கொடுக்குற? காரணம் வந்து அந்த முகமதியரை பார்த்து உனக்கு அப்படி வழியிறியே, நான் தெரியாமல் கேட்குறேன். அவன் சொத்தை நீ டேக் ஓவர் பண்ணு.
ம்.
ஜனநாயகம்னா என்ன? மக்கள் அரசு தானே. அதுலேயும் ஊழல் நடந்ததுன்னா நீ டேக் ஓவர் பண்ணணும். இந்து அறநிலைத்துறைங்கிறனால முஸ்லீம் அறநிலைத்துறை வரட்டும், கிறிஸ்துவ அறநிலைத்துறை வரட்டும், வந்து இப்போ எங்கள் சொத்தை மட்டும் எடுத்து எல்லாத்துக்கும் கொடுக்குறீல்ல, எங்கள் மரபுரிமையில் கை வைக்கிறீல்ல, எங்கே வரும்? இப்போ கண்டதேவி தேரோட்டமாக உள்ளே வந்து நாலு பேர் கலாட்டா பண்ணுவான்.
ம்.
நாங்கள் கோர்ட்டுக்கு போக வேண்டியதாக இருக்குது. எங்கள் தேர் உரிமையை, எங்கள் தேரினுடைய உரிமையை நாங்கள் நிலைநாட்டுறதுக்கு கோர்ட்டுக்கு போக வேண்டியதாக இருக்குது. கோர்ட்டு என்ன முடிவு பண்ணு? கோயிலுக்கு பூட்டி சாவி விடுறான், உனக்கு எவனுக்கு கிடையாதாம்ப. என்ன அர்த்தம்?
ம்.
ஏன் மரபு உரிமையை பறிக்கிறதுக்கு உனக்கு நாங்கள் ஓட்டு போட்டோம், உனக்கு என்ன மண்ணாங்கட்டி ஓட்டு போடுறோம்? அஞ்சு வருஷம் என்னுடைய பண்பாடை, என்னுடைய கலாச்சாரத்தை, என்னுடைய ஆன்மீகத்தை, என்னுடைய சமூகத்தை, என்னுடைய பொருளாதாரத்தை, என்னுடைய அரசியல் உரிமையை நீ காப்பாற்றுவாய் என்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் உனக்கு ஓட்டு போடுறோம்.
ம்.
இதுதான் ஓட்டு உரிமை.
ம்.
ஆனால் நீ எங்கிட்ட ஓட்டை வாங்கிட்டு ஏன் சொத்தவே திருடி நீ முஸ்லீமுக்கும் கொடுப்ப, கிறிஸ்துவனுக்கும் கொடுப்ப. நாங்கள் கேட்ட இந்த நிலத்துறை வேண்டு உட்காந்துக்கணுமா? அந்த கதையெல்லாம் எடுபடாது. பழனி விட்டு வெளியோன்னு சொல்லி சட்டம் வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
ம்.
பழனி இந்த அறநிலைத்துறை வெளியே போக சொல்லி சட்டம் வந்தாச்சு, கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் இருக்குது.
ம். ம்.
இப்படி நிறைய கோவில்களில் ஜட்ஜ்மெண்ட் வாங்கி வச்சுருக்காங்க. ஆனால் வெளியேறாமல் உட்காந்து அராஜகம் பண்ணிட்டு இருக்கிறான். என்ன காரணம்? ஹிந்துக்கள் ஒருங்கிணையவில்லை.
ம்.
ஹிந்துக்கள் அரசியல்வாதி பின்னாடியே போயிட்டு இருக்கிறான். ஹிந்துக்கள் தான் ஹிந்துன்னு ஒருங்கிணைச்சிட்டான்னு வையேன், இந்த அரசியல்வாதியில் காணாம போயிடுவான்.
ம். ஆன்மீகமாக இல்லாதனால இந்த அரசியல்வாதி.
ஆன்மீகம்தான் வாழ்வின் அடிப்படை.
ம்.
ஆன்மீகம் ஆன்மீகவாதியில் நம்ப வரைக்கும் நாடு நல்லா இருக்கும்.
ம்.
ஆன்மீகம் கடவுள் உண்டு என்று சொன்னவன் தான் பெரிய கல்லூரிகளை கட்டினான், கடவுள் உண்டு என்று சொன்னவன் தான் பெரிய பல்கலைக்கழகங்களை கட்டினான், கடவுள் உண்டு என்று சொல்ல வந்தால் பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலை கட்டினா, கடவுள் உண்டு என்று சொல்ல வந்தால் இலவசத்தமாக அன்னதான சத்திரங்களை கட்டினா. அண்ணா அந்த காலத்துல இந்த காலத்து வரைக்கும் எல்லா சமயத்தையும் கடவுள் உண்டு என்று சொன்ன அரசர்கள் தான் மதித்தான். எதுக்கு கடவுள் நம்பிக்கை வேணும்னு நினச்சான்? ஒரு மன்னன் வந்து இப்போ சோழ மன்னர்கள் காலத்தில் ச சமணத்தை மதிச்சாங்க, பௌத்தத்தை மதிச்சாங்க, அதே மாதிரி பாண்டியர்களும் மதிச்சாங்க, அதே மாதிரி சேரலும் மதிச்சிருக்கிறான்.
ம். ம்.
எதுக்கு எல்லா சமயத்தையும் மதிச்சாங்கன்னா, மனிதன் நல்லவனாக இருக்கும் வரையில் நாட்டில் சட்டம் ஒழுங்கு பராமரிக்கப்படும்.
ம்.
கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களால் தீங்கு நிலை தீங்கு விளையாது என்ற மிகப்பெரிய நம்பிக்கை. அதுக்காகத்தான் மன்னர்கள் வந்து கோவில்கள் கட்டினான். தான் வாழ்கிற தான் வாழ்ந்த அரண்மனையும் மாளிகையை கூட செங்கல் மண்ணில் கட்டினான்.
ம்.
ஆனால் கடவுள் வாசம் செய்கிற அவ்வளவு பெரிய கோவில்களை பெரும் கற்களைகளை கொண்டு பாறைகளை கொண்டு பலாயிரம் ஆண்டுகளுக்கு அழிந்து விடாமல் இருப்பதற்கு இருப்பதற்காக அவன் கட்டினான்னா ஒரே ஒரு காரணம், நாட்டில் நல்லவர்கள் வாழ வேண்டும்.
ம்.
அப்போ தான் சட்ட ஒழுங்கு, திருட்டு நடக்காது, களவு களவு பண்ண மாட்டான், பிறர் பொருள் அபகரிக்க மாட்டான், பொய் பேச மாட்டான், திருட மாட்டான், கொலை செய்ய மாட்டான், ஆதாய கொலைகள் செய்ய மாட்டான், வழிப்பறி பண்ண மாட்டான். அதுக்காகத்தான் மன்னர்கள் வந்து எல்லா சமயத்தையும் அங்கீகரித்தாங்க, ஆதரித்தாங்க, நிலப்புலங்கள் கொடுத்தாங்க. மடாலயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாராவெல்லாம் போய் பாருங்கள், எல்லாரோ குகையெல்லாம் போய் பார்க்கணும், இந்தியா முழுவதும் சுற்றி பாருங்கள். இது ஒரு புண்ணிய பூமி.
ம்.
எல்லோராவில் எடுத்துட்டிங்கன்னா சமண கோயில் இருக்கும், பௌத்த கோயில் இருக்கும், ஹிந்து கோயிலும் இருக்கும். ஒரே மலைக்குள்ளே குடவரை கோயில் இத்தனையும் இருக்கும். இத்தனை துறவியும் ஒரே இடத்துல வாழ்ந்துருக்கிறான். அவன் சமய சண்டை போட்டுக்கல. அவனுக்கு கொடுத்துக்கிற டியூட்டி என்னென்னா மக்களை நெறிப்படுத்துவது, மக்களை செம்மைப்படுத்துவது, மக்களை ஆன்மீக வாழ்க்கைக்குள் கொண்டு வருவது, மக்களால் எந்த தீங்கும் நாட்டுக்கு வந்துவிடக்கூடாது என்று மன்னன் நினைச்சான்.
ம்.
ஸோ அவன் வந்து ஆன்மீகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து பல கோடிக்கணக்கான ரூபாய்களை அந்த ஆன்மீக மையங்களுக்கு செலவு பண்ணான்னா கடவுள் இருக்கிறது என்று சொன்னவனால்தான் நல்லாட்சி கொடுக்க முடிந்தது. சும்மா சோழர்கள் வந்து உலகம் பூரா வேண்டான்னா சும்மா இல்லை. அந்த பண்பாட்டின் மேலே வெறி இருந்தது, அதை காப்பாற்றணும், இதை உலகம் பூரா பரப்பணும், இந்த பண்பாட்டை பரப்பணும். பாண்டிய பேரரசு உலகம் பூரா இருந்ததுன்னா சும்மா இல்லை, இந்த பண்பாட்டை பரப்பணும். இதுதான் மனித வாழ்வியலுக்கு புனிதமான கொள்கைகள், கோட்பாடுகள், வாழ்வியல் தத்துவங்கள் அடங்கிய ஒரு வா வாழ்வியல் கோட்பாட்டை நம்ம வச்சுக்கிறோம் பாண்டிய மண்ணில், நம்ம வச்சுக்கிற சோழ மண்ணில். இதை உலகம் பூரா பரப்பணுங்கிறதுக்காகத்தான் மன்னர்கள் கஷ்டப்பட்டாங்க. இதுதான் உண்மை. நீங்கள் சாமி இல்லை அவங்க கையில் கொண்டு போய் ஆட்சியை கொடுத்துட்டு இந்த அறநிலைத்துறை எங்கள் கோயிலை கொள்ளையடிக்குது, இந்த அறநிலைத்துறை எங்கள் கோயிலை கொள்ளையடிக்குதுன்னு இந்த வசனமெல்லாம் பேசக்கூடாது.